தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin இரங்கல் தெரிவித்துள்ளார். விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், அன்பிற்கினிய நண்பரும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் மறைவு செய்தியை அறிந்து பெரும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன் என்று தெரிவித்துள்ளார். நல்ல உள்ளத்திற்கு சொந்தக்காரரான நண்பர் Vijayakanth திரையுலகிலும் பொது வாழ்விலும் தனது கடும் உழைப்பினால் வெற்றிகரமான முத்திரைகளை பதித்த சாதனையாளர் என்று முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். நடிகராக, நடிகர் சங்க தலைவராக, அரசியல் கட்சி தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, எதிர்க்கட்சி தலைவராக அவர் ஏற்றுக்கொண்ட பணி எதுவாக இருந்தாலும் அதில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை சார்ந்த அனைவருக்கும் உறுதுணையாக இருந்தவர் Vijayakanth என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குடும்ப நண்பராக தம்மிடம் பழகியவர் என்றும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மீது என்றென்றும் தனி பாசம் கொண்டவர் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தனது திருமணம் உள்ளிட்ட குடும்ப நிகழ்வுகளை தலைவர் கலைஞர் தலைமையில் நடத்திய தமிழ் உணர்வாளரான நண்பர் Vijayakanth நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது தலைவர் கலைஞரின் கலையுலக பொன்விழாவை பாராட்டி திரையுலகின் சார்பில் மாபெரும் விழா எடுத்து தங்க பேனாவை பரிசாக அளித்தவர் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். தலைவர் கலைஞர் உடல்நலன் குன்றியிருந்த போது நேரில் வந்து உடல்நலன் விசாரித்து சென்றதுடன் தலைவர் கலைஞர் மறைவெய்திய போது வெளிநாட்டில் இருந்த நண்பர் Vijayakanth கண்ணீர் மல்க காணொலி அனுப்பி தன் இரங்கலை தெரிவித்ததையும், வெளிநாட்டிலிருந்து திரும்பியதும் விமான நிலையத்திலிருந்து நள்ளிரவில் நேராக சென்னை கடற்கரையில் உள்ள தலைவர் கலைஞரின் ஓய்விடம் சென்று தன் வணக்கத்தை செலுத்தியதையும் எவரும் மறக்க முடியாது என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். தமிழ் உணர்வும் தாராள மனமும் கொண்ட உன்னத மனிதரான நண்பர் விஜயகாந்துடன் கலைத்துறையில் இணைந்து செயல்பட்ட காலங்கள் நெஞ்சில் நிழலாடுகின்றன. முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் வசனத்தில் Vijayakanth கதாநாயகனாக நடித்த மக்கள் ஆணையிட்டால் என்ற படத்தில் கலைஞர் எழுதிய பாடல் காட்சியில் நானும் பங்கேற்றிருந்தது நினைவில் மலர்கிறது என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். அவருடனான நட்பு எந்த காலத்திலும் எத்தகைய அரசியல் சூழலிலும் மாறவே இல்லை. நண்பர் Vijayakanth உடல்நலன் குன்றியிருந்த நிலையில் 2 முறை நேரில் சென்று சந்தித்து அவர் விரைந்து நலம் பெற விரும்பினேன். இயற்கை இரக்கமின்றி என் நண்பரின் வாழ்வை எடுத்துக் கொண்டிருக்கிறது. கேப்டன் என தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் அன்பு நண்பர் விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பாகும். இந்த மிக துயரமான சூழலில் என்னை நானே தேற்றிக்கொண்டு கேப்டன் விஜயகாந்தை இழந்து தவிக்கும் சகோதரி பிரேமலதா Vijayakanth உள்ளிட்ட அவரது குடும்பத்தினருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களுக்கும் திரை உலகத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் தம்முடைய ஆறுதலையும் திமுக சார்பில் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சர் MK Stalin குறிப்பிட்டுள்ளார். விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார்.